தகமையில் பார்த்தோம்னா முக்கியமான தகமையில் சொல்லிட்டு போறேன். வயது சொல்லியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி முதலாம் தேதியில இருபத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்டவரை இருக்கக்கூடாது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நீங்க கால்குலேட் பண்ணுங்க, உங்களோட வயசு இருபத்தஞ்சு தாண்டிட்டா நீங்க அப்ளிகேஷன் போட முடியாது. சமய பாடம்னு இருக்கு, அதாவது மதகுருமார் மட்டும் அவங்க முப்பது வயது வரைக்கும் பார்க்கலாம். ஆஹ் அவங்களுக்கு வந்து முப்பது வயது வரைக்கும் கால்குலேட் பண்ணிருக்காங்க மதகுருமார். அதிகமா மதகுருமார்னு சொல்றது வந்து ஆஹ் பௌத்த மதகுருமார் மெயினா வருவாங்க, மத்த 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 சமய ஆக்களும் வருவாங்க. அவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா மதகுருமார் வணக்கத்துக்குரியவர்கள் தான் போட்டிருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து வெட்டிங் பண்ணிருக்கப்படாது, திருமணம் முடித்து இருக்கக்கூடாதுங்கிறது மெயினான ரூல்ஸ் வந்து காலேஜை பொறுத்த வரைக்கும் காலங்காலமா வருது. அடுத்தது வந்து பேசிக்கான அடிப்படை கல்வி தகமையல், இது ஒரு செக்ஷன் செக்ஷனா வரும். இது த்ரீ பாயிண்ட் ஜீரோல வர பேசிக்கானதுல வந்து பேசிக்கான குவாலிஃபிகேஷன் பாத்தீங்கன்னா ஏஎல்ல மூணு பாடம் பாஸ். பேசிக்கான குவாலிஃபிகேஷன் ஏஎல்ல மூணு பாடம் பாஸ், ஓஎல்ல ஆறு பாடம் பாஸ் ஆயிருக்கணும். ஓஎல் ஆறு பாடம் மினிமம் பாஸ் ஆயிருக்கணும். அதுக்குள்ள மெட்ஸும் தமிழும் பாஸ் தான் ஆயிருக்கணும், எஸ் பாஸ் தான் ஆயிருக்கணும். ஆனா மூணு பாடம் சி இருக்கணும். ஆறுல நீங்க மெட்ஸும் தமிழும் எஸ் எடுத்து பாஸ் ஆனாலும் பிரச்சனை இல்லை, மிச்சம் இருக்கிற நாலுல மூணு பாடத்தை என்ன செய்யணும், நீங்க கட்டாயம் சி இருந்திருக்கணும். அப்படி இல்ல ரெண்டு அட்டம்ல ரெண்டு ஓஎல் ரிசல்ட்ஸை வச்சு நீங்க குவாலிஃபிகேஷன் காட்ட போறீங்கன்னு சொன்னா முதல் தரத்துல அஞ்சு பாடம் பாஸ் ஆயிருக்கணும், அதுக்குள்ள கட்டாயம் தமிழ் பாஸ் ஆயிருக்கணும். ஆஹ் இப்ப உதாரணத்துக்கு என்ன சொல்லலாம்னு சொன்னா உங்களுக்கு மூணு சி காட்டணும், ரெண்டு சி தான் ஃபர்ஸ்ட் அட்டம்ல இருக்கு, செகண்ட் அட்டம்ல நீங்க என்ன செய்றீங்க எக்ஸ்ட்ரா ஒரு சி எடுத்துட்டீங்கன்னா ஓகே, அதையும் இதையும் கொண்டு பண்ணலாம். ஆனா அந்த தமிழ் வந்து என்ன செய்யணும், பாஸ் ஆயிருக்கணும், ஃபர்ஸ்ட் அட்டம்லயே பாஸ் ஆயிருக்கணும். அதை அவங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஸோ மெட்ஸ் தமிழ் இன்க்ளூட் பண்ணி ஆறு பாடம் பாஸ் ஆயிருக்கணும், மொத்தம் அதுக்குள்ள மூணு சி இருக்கணும்ங்கிறது என்னன்னு சொன்னா ஆஹ் கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. ஸோ அதை நான் வச்சுக்கொள்ளுங்க. மெட்ஸ்லயோ தமிழ்லயோ சி வேணும்னு சொல்லப்படலை, அதை நான் வச்சுக்கொள்ளுங்க. அடுத்து தமிழ் மொழி மூல மாணவர்கள் ஆஹ் என்ன என்னத்துக்கு போடலாம்னா தமிழ் மொழிக்கு போடலாம், அதே மாதிரி இங்கிலீஷ் மீடியம் கோர்சஸுக்கும் போடலாம். நீங்க ஏழு என்ன மொழி எடுத்தீங்களோ அந்த மொழி தான் உங்களோட ஆஹ் தாய்மொழி மாதிரி ஆஹ் சொல்லப்படுது. இஸ்லாத்துல சிங்கள மந்திரிக்கு பின்னுக்கு போகக்கூட நான் என்ன செய்யறேன் அது சம்பந்தமா சொல்லிட்டு போறேன். அடுத்த முக்கியமான பாயிண்ட் வந்து தமிழ் மொழி மூல பாடநெறிக்கான ஆஹ் காப்ப உயர்தரத்தை ஏற்கனவே சொன்னதுதான். ஓ ஓ ஏஎல்ல வந்து என்ன செஞ்சிருக்கோம்னா நீங்க என்ன லேங்குவேஜ் எடுத்திருக்கீங்க அந்த லேங்குவேஜ் தான் உங்களோட லேங் உங்களோட அப்ளிகேஷன் போடுறதுக்குரிய அந்த பாடத்தெரிவுக்கான லேங்குவேஜஸ் இருக்கும். அடுத்தது வந்து இதை தாண்டி அதாவது ஆஹ் என்ன பேசிக் குவாலிஃபிகேஷன் சொன்னோம், இதை தாண்டி ஒவ்வொரு பாடங்களுக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு பாடம், ரெண்டு மூணு பாடம் கூடி நீங்க ஐம்பத்தி ரெண்டு பாடங்கள் சொன்னீங்கன்னா அந்த ஐம்பத்தி ரெண்டு பாடங்களுக்கு மட்டும் விசேடமான சில குவாலிஃபிகேஷன் வச்சிருப்பாங்க. சில அந்த அதுக்குன்னே குவாலிஃபிகேஷன் ஓ எல் இது வேணும் இது வேணும்னு கேட்டிருப்பாங்க.
அந்த விசேட தேவை வந்து எப்படி செஞ்சிருக்கோம்னா நீங்க ரெண்டு அட்டம்ப்டுக்குள்ள எடுத்திருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனா ஒருத்தர் மனையியல் பாடம் அவர் ஏஎல் எடுத்திருக்காரு, அவர் ஓஎல்ல எடுக்கல. ஆனா அவர் செகண்ட் அட்டம்ப்ட்ல போட்டு ஓஎல் மனையியல் எடுத்து இருந்தா இருந்து அதுல ஒரு சி பாஸ் இருந்தா தான் அவர் அந்த மனையியல் சம்பந்தமான கோர்சஸுக்கு வந்து என்ன செய்யலாம், அப்ளை பண்றதுக்கான எலிஜிபிள் இருக்கும். ஸோ பேசிக் குவாலிஃபிகேஷனை தவிர்த்து எக்ஸ்ட்ரா என்ன செஞ்சிருக்கணும், அந்த விசேட ஓஎல் பாடங்கள் வச்சுக்கொள்ளணும். ஸோ அந்த அந்த சில ஒவ்வொரு பாடத்துக்கு கேட்டு போவாங்க, பின்னுக்கு பின்னுக்கு பார்த்துட்டு போவாங்க, எல்லாத்துக்கும் இல்லை மெயினா சில இதுக்கு கேட்டுட்டு போவாங்க. ஸோ அதை வந்து ரெண்டு அட்டம்ப்டுக்குள்ள நீங்க என்ன செஞ்சு கொள்ளணும்னா எடுத்துக்கொள்ளணும். மூணாவது அட்டம்ப்ட்லாம் எடுக்க இயலாது, நான் வச்சுக்கொள்ளுங்க. அதே மாதிரி ஓஎல் பேசிக்கான ஓஎல் குவாலிஃபிகேஷனும் ரெண்டு அட்டம்ப்டுக்குலாம் இருக்கணும். அப்ளிகேஷன் போடக்குள்ள ரெண்டு ரெண்டு அட்டம் தான் கேட்கும். ரைட், அதை பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது எதிர்காலத்துல பார்க்கக்கூடிய சில மெத்தட்களை போட்டிருக்காங்க. என்னன்னு சொன்னா ஃபியூச்சர்ல இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏழு ரிசல்ட்ஸை வச்சு நீங்க காலேஜுக்கு அப்ளிகேஷன் பண்ண போற ஃபியூச்சர் ஆட்களுக்கு ரெண்டு விஷயத்தை மெயின் பண்ணிருக்காங்க. ஒன்று வந்து இந்த விசேட ஓஎல் பாடங்கள் இருக்கு தானே, சில இதுக்கு எஸ் இருந்தா காணும்னு போட்டிருப்பாங்க. ஆனா அதை ஃபியூச்சர்ல வந்து கட்டாயம் சி வேணும்னு போட்டிருக்காங்க. அதாவது விசேடமா கேட்கக்கூடிய ஓஎல் தகமையில் வந்து சி தான் வேணும்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி இங்கிலீஷ் மொழியில கேட்கக்கூடிய பாடங்களுக்கு வந்து என்ன செய்யணும், கட்டாயம் ஆங்கில மொழி மூலத்தினால் தமிழ் பாடங்களை விண்ணப்பிக்கணும், ஆங்கில மொழி தேர்ச்சி பின்வருமாறு பூர்த்தி செஞ்சிருக்கணும். ஆஹ் காப்பது சாதாரண தர ஆங்கில மொழி திறமை சித்தி. ரைட், அது என்ன சொல்லிருக்காங்கன்னா இங்கிலீஷ் மீடியத்துல கோர்சஸ் வந்து இப்ப கூட போறோம் நம்ம இங்கிலீஷ் மீடியம் கோர்சஸ் போறோம், இங்கிலீஷ்ல நீங்க குறைஞ்சது சி பாஸ் வச்சிருக்கணும், இல்லாட்டி இங்கிலீஷ் லிட்ரேச்சர்ல வந்து எஸ் பாஸ் வச்சிருக்கணும். அதே மாதிரி இங்கிலீஷ் தான் எடுத்திருப்பீங்க. ஸோ எல்லாரும் இங்கிலீஷ் கட்டாயம் எடுத்திருப்பீங்க. ஸோ அதனால அதுல சி பாஸ் வந்து இருக்கணும் என்று சொல்லப்படுது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இந்த சி பாஸ் குவாலிஃபிகேஷனை பியா மாத்துறாங்க. ஆஹ் ஃபியூச்சர்ல அடுத்த வருஷம் இந்த வருஷம் என்ன ஏழு எழுத போற பிள்ளைகள் என்ன, ஸோ ஏழு பல பிள்ளைகளுக்கு வந்து அவங்கள்ட்ட அந்த குவாலிஃபிகேஷன் இல்லாட்டி கட்டாயம் அதை எடுத்து வச்சுக்கொள்ள சொல்லுங்க. அந்த ரெண்டு அட்டம்ப்ட்டுக்குலாம் எடுத்திருக்கணும். ஸோ ஓஎல் குவாலிஃபிகேஷன் இங்கிலீஷ் என்ன செய்றாங்க, இந்த வருஷம் சியோட என்ன பண்ணாங்க, ஃபியூச்சர்ல வந்து பி என்று மாத்துறாங்க. ஆஹ் சொல்லக்கூடிய விடயங்களை வந்து தெளிவா கேட்டுக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து ஆஹ் மேற்கத்திய இசைன்ற ஒரு பாடம் இருக்கு. அதுக்கு வந்து நீங்க ஓஎல்ல வந்து வெஸ்டர்ன் மியூசிக் எடுத்திருக்கணும். ஆனா நீங்க ஓஎல் அதுக்கு இங்கிலீஷ் மீடியம் கோர்சஸ், ஆனா நீங்க எந்த மொழியா இருந்தாலும் நீங்க அப்ளை பண்ணலாம். ஆனா வெஸ்டர்ன் மியூசிக் வந்து எடுத்திருக்கணும். அதிகமா தமிழ் மீடியம் மக்கள் எடுக்கிறது குறைவு, கொழும்பு சைட்ல எடுத்திருப்பீங்க. ஸோ நீங்க வெஸ்டர்ன் மியூசிக் கொழும்பு சைட்ல இருக்கிற யாரும் அப்படி யாரும் எடுத்திருந்தீங்கன்னு சொன்னா நீங்க என்ன செய்யலாம், உங்களுக்கு அது இங்கிலீஷ் மீடியம் கோர்சஸ், ஆனா நீங்க தமிழ் மீடியமும் சிங்கள மீடியம் யார் வேணாலும் என்ன செய்யலாம், அதுக்கு அப்ளை பண்ணலாம்ங்கிறத மெயினா ஒரு முக்கியமான பாயிண்ட் இருந்துச்சு, அதை சொல்லியிருக்கேன். அடுத்து ஈஸ்தட்டிக் சப்ஜெக்ட் சம்பந்தமானது, இது பேசிக்கான டீட்டெயில் சொல்லிட்டு போறேன். ஈஸ்தட்டிக் சப்ஜெக்டை பா பொறுத்த வரைக்கும் ஜெட் ஸ்கோர் மதிப்பு அடிப்படையில தான் என்ன செய்வாங்கன்னா உங்களை ஓடணும். அதிகமா ஜெட் ஸ்கோர்லாம் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் உங்களுக்கு நேர்முக தேர்வைக்கு கொண்டு வருவாங்க, எடுப்பாங்க. அதுல ஜெட் ஸ்கோர் பேஸ்ல தான் இன்டர்வியூக்கு வரும். அதுக்கு பிறகு என்ன செய்வாங்கன்னு சொன்னா அதுல பிறகு aesthetic results based and Z score point மாற்றம். ஸோ அதுல இப்ப நீங்க இப்ப சித்திர பாடம்னு சொன்னா சித்திர பாடத்திலே உங்க ரிசல்ட்ஸ் இருக்கும் தானே, அந்த ரிசல்ட்ஸ் ஆர்டர் அடிப்படையிலையும் ஜெட் ஸ்கோர் அடிப்படையிலும் உங்களை என்ன செய்வாங்க, ஆர்டர் பண்ணுவாங்க. ஆர்டர் பண்ணி தான் உங்களை இன்டர்வியூல அங்க பார்ப்பாங்க. அதே சமயம் மாவட்ட ரீதியா பார்த்து மாவட்ட ரீதியா செலக்ட் பண்ணதுக்கு பிறகுதான் தேசிய மட்டத்தை அதுக்கு பிறகு மிஞ்சிருக்கிறார்களுக்கு என்ன செய்வாங்கன்னா செலக்ட் பண்ணுவாங்க. உரிய அலையல் பாடத்துக்கு மேலிருந்து கீழாக வரிசைப்படுத்தி அவர்களது ஜெட் ஸ்கோர் பெருமானத்தை அதனுடன் முன்னுரிமை தொடர்பு மாவட்ட அடிப்படையில் தெரிவு செய்யப்படும். மாவட்டம் முடித்த கையோட என்ன செய்வாங்கன்னா தேசிய மட்டத்தை செய்வாங்க. பாடவாரியா நடைபெறும் தேர்வுக்கு நூறு மதிப்பெண்கள் வழங்கப்படும். அதே சமயம் என்ன செய்ய போறாங்கன்னு சொன்னா அங்க வந்து ஒரு டெஸ்ட் மாதிரி ஒன்று நடத்த போறாங்க. அது என்ன மாதிரி டெஸ்ட் இருக்கும்னு தெரியல, அது ஒரு செலெக்ஷன் டெஸ்டா கூட இருக்கலாம், அதே மாதிரி ப்ராக்டிக்கல் டெஸ்டாகவும் கூட இருக்கலாம். ஸோ அதுல வந்து நீங்க எடுத்த இப்போ தான் சித்திரத்துல ஏ எடுத்திருந்தீங்கன்னா ஏ இல்லை, ஸோ அதுக்கு ஒரு பதினஞ்சு மார்க்ஸ்ன்னு சொல்லி புள்ளி அடிப்படை அதுவும் தந்து அந்த பாட ரீதியான அந்த தேர்வும் வச்சு அதுலயும் தான் செலக்ட் பண்ண போறேன்னு உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்கன்னா போட்டிருக்காங்க. அதாவது ஈஸ்தட்டிக் சப்ஜெக்ட் தான் நான் சொல்றது வந்து ஈஸ்தட்டிக் சப்ஜெக்ட். ஈஸ்தட்டிக் சப்ஜெக்ட்ல என்னென்ன வரும்னு சொன்னா சித்திரம், நடனம், பரத நடனம், தமிழ் மீடியத்தை மெயின் பண்ணி மட்டும் தான் சொல்றேன், சங்கீதம், கர்நாடகம், ஆஹ் நாடகம், அரங்கியல். இதுக்கு தான் என்ன செய்வோம்னு சொன்னா இவங்களை வந்து ஆஹ் செலக்ட் பண்ணி எடுத்து உள்ளுக்கு எடுத்ததுக்கு பிறகு அதுல இருந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா பாடவாரியான நடைபெறும் தேர்வில் நூறு மதிப்பெண்கள் வழங்கப்படும். ஒரு டெஸ்ட் ஒன்று வச்சு அதுல இருந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஆஹ் குவாலிஃபிகேஷன் எல்லாமே இந்த ஓஎல் ஏஎல் குவாலிஃபிகேஷன் இந்த சர்டிபிகேட் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதினோராம் மாசம் இருபத்தெட்டுக்கு முதலே உங்களோட கையில என்ன செய்யணும் இருக்கணும். பின்னுக்கு வாரதை எடுக்க மாட்டாங்க. ஸோ ஃபியூச்சர்ல வாரதை என்ன செய்ய மாட்டாங்க, எடுபட மாட்டேங்கிறதை நான் வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து பேசிக்கான குவாலிஃபிகேஷன், ஆஹ் எந்த மாவட்டத்திலிருந்து தேசிய அடிப்படையில் பாடத்திற்கு சேர்க்கிற மொத்த எண்ணிக்கை தொடர்பு ஒதுக்கீட்டு உரிய எண்ணிக்கை இரட்டிப்பு சப்ஜெக்ட். அடுத்த விடயம் என்னன்னு சொன்னா இன்றைக்கு எத்தனை பேரை கூப்பிடுவாங்கிறது. இப்ப நூறு பேர் வேணும்னு சொன்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா இருநூறு பேரை கூப்பிடுவாங்க. டபுள் மடங்கு என்ன செய்வாங்களாம்னா இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்களாம். இந்த இன்டர்வியூக்கு கூப்பிடுறது எப்படி என்றா ஆன்லைன்ல அப்ளிகேஷன் போட போறோம். ஸோ ஆன்லைன்ல அப்ளிகேஷன் போட்டதுக்கு பிறகு அதுல இருக்கிற கணனி மென்பொருள் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவார். அதாவது அந்த ஆன்லைன்ல எல்லாமே டேட்டா பேஸ்ல ஸ்டோர் ஆனதுக்கு பிறகு ஒரு கம்ப்யூட்டர் சிஸ்டத்தை வச்சு ஒரு கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேரை பயன்படுத்தி என்ன செய்யறாங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ லிஸ்ட் வந்து தயாரிக்க போறாங்க. ஸோ நாம கொடுக்குற ஓஎல்ஏ ரிசல்ட் ஷீட்டை பயன்படுத்தி நம்மளோட பேசிக் குவாலிஃபிகேஷன் என்னென்ன செட் ஸ்கோர் இருக்கு, என்ன செட் ஸ்கோர் பேஸ் பண்ணி தானே இன்டர்வியூக்கு எடுக்க போறாங்க. ஸோ அதை வச்சு அந்த கம்ப்யூட்டர் சிஸ்டம் தான் வந்து என்ன செய்ய போகுதுன்னா யாரை இன்டர்வியூக்கு எடுக்கிறேன்னு சொல்றதை அதை ஆர்டர் பண்ணி இன்டர்வியூக்குரிய ஆட்களை தேர்ந்தெடுக்க போகுது. ஸோ அந்த கணினி மென்பொருள் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டு தகுதி மற்றும் தகுதியை சரிபார்க்க நேர்முக தேர்வுக்கு அழைக்கப்படும். ஸோ அது சிஸ்டம் செஞ்சதுக்கு பிறகு அதுல இருந்து அவங்க செலக்ட் பண்ணி அவங்க எடுப்பாங்க. இதெல்லாம் ஓகே, இவர் உண்மையாவே ஒரிஜினல் அந்த குவாலிஃபிகேஷன் இருக்கான்னு பாக்குறதுக்கு இன்டர்வியூக்கு எடுப்பாங்க. டபுள் மடங்கு எடுப்பாங்க. பத்து பேர் தேவையான இருபது பேர் எடுப்பாங்க. அடுத்து நேர்முக அழைக்கப்பட்ட ஒரு நடைமுறை தேர்வில் பங்கேற்பது கட்டாயமாகும்.
உடல் மன ஆற்றல் பரிசுக்கும் அழகியல் பாட சுகாதார பாடத்திற்கு அழகி விண்ணப்பதாரர்கள் பாடம் தொடர்பான நடைமுறை தேர்வு. அதாவது இன்டர்வியூ தான் உங்களுக்கு நடக்க போதும், எழுத்து பரீட்சை கிடையாது. ஸோ அங்க உங்களோட உடல் உள ரீதியா நீங்க ஒரு கொலேஜாளுக்கு தகுதியான ஆளா என்று சொல்லி என்ன செய்வாங்க, உங்களை வந்து டெஸ்ட் பண் டெஸ்ட் பண்றேன்னு சொன்னா உங்களை இன்டர்வியூ வந்து பேசிக்கா வைப்பாங்க. வச்சு உங்களோட எல்லா குவாலிஃபிகேஷன் இருக்கான்னு பார்ப்பாங்க. உடனே அப்படிதான் நடக்கிற. ஆனா இந்த அழகியல் பாடத்துக்கும் ஸ்போர்ட்ஸுக்கும் வந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட் வந்து என்ன செய்யும், நடக்கும். அது போட்டுங்க. பாடம் தொடர்பான நடைமுறை தேர்வில் பங்கேற்பது கட்டாயமாகும். ஸோ ஸ்போர்ட்ஸுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் டெஸ்ட் நடக்கும் சொன்னா, இந்த அழகியலுக்கு வந்து ப்ராக்டிக்கலாக எனக்கு அந்த அப்படிதான் வேர்ட் போர்டு பற்றிக்கு அது அதிகமாக வந்து ஒரு ப்ராக்டிக்கல் டெஸ்ட் மாதிரி தான் இருக்கும். வளமையாக அந்த அப்டி டெஸ்ட் வைப்பாங்க யூனிவர்சிட்டியில், அது மாதிரி இருக்க வாய்ப்புகள் கூட. ஸோ அதெல்லாம் இருக்கும். ஜெட் ஸ்கோர் அடிப்படையில் தெரிவு செஞ்சு அங்கங்க வைப்பாங்க. அடுத்த பாயிண்ட் பார்த்தோம்னா, பாடநெறிக்கான தகமை கவனித்துக் கொள்ளப்படும். அனைத்து மாவட்டம் ஒதுக்கப்பட்ட ஒட்டுமொத்த கோட்டா பெருமானது அமைவாக சதவீத பெரும் கணக்கில் சில தொழிலினருக்கு விண்ணப்பங்கள் நேர்மப்படுத்தி அழைக்கப்பட்டும் ஆனால் வாய்ப்பு இல்லாத போதல் கூடும். விண்ணப்ப அது தொடர்பான விசேட கவனம் சிறப்பு. அதாவது அப்ளிகேஷன் போடக்குள்ள சரியான மாவட்ட ரீதியா டெஸ்ட் ரீதியா பார்க்கக்குள்ள அப்ளிகேஷன்ல உங்களுக்கு தகுதியா இருக்கக்கூடிய பாடங்கள், குவாலிஃபிகேஷன் கூட இருக்கிற பாடங்கள், கார்டர் ரெண்டு பின்னுக்கு இருக்கிற விஷயம், கார்டர்ல உங்களோட டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்கிற பாடங்கள், உங்களுக்கு த அந்த வாய்ப்புகள் கூட இருக்கிற பாடங்கள் மெயினா போடுங்க. அப்படி போடாத பட்சத்துல உங்களுக்கு தகுதி இருந்தும் என்ன செய்யாது, சில டைம்ல காலேஜுக்கு இன்டர்வியூக்கு கூப்பிடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து என்ன செய்யாம இல்லாம போகுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தெரிவு செய்யப்படும் முன்னுரிமை வரிசைப்படி குறிப்பிடப்பட்ட பாடநிலைக்கு ஆஹ் பொது குறிப்பிடப்பட்ட, அதாவது ஆர்டர்ல இப்போ செலக்ட் பண்ணதுக்கு பிறகு உங்களோட செட் ஸ்கோர், உங்களோட குவாலிஃபிகேஷன் எல்லாத்தையும் பார்த்து அந்த பேர் யார் ஃபர்ஸ்ட் ஆர்டர் பண்ணுவாங்க தானே. இப்போ நூறு பேருண்டா நூறு பேர்ல பத்து பேர்னா முதல் வாரம் பத்து பேர் என்ன செய்வாங்க, அவங்க காலேஜுக்கு எடுப்பாங்க. உடற்கல்வி பாட பாடநெறியின் போது விளையாட்டு புள்ளிகள் அடிப்படை தெரிவு செய்யும் விசேட செயல்முறை அமைவா அப்பாடநெறிகள் குறிப்பிட்டவற்றிற்கும் ஏனைய பாடங்கள் தகமையில் விண்ணப்ப. விளையாட்டை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் என்ன செய்வாங்கன்னு சொன்னா விசேட அந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட் இருக்கு தானே, அது ஸ்போர்ட்ஸ் மார்க்ஸ், அது எல்லாத்தையும் வச்சு தான் அவங்க செலக்ட் பண்ணி எடுப்பாங்க. அதே சமயம் மற்ற பாடத்துக்கு எல்லாம் என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஏனைய பாடலின் போது தகமையுடன், தகமைன்னு சொல்றாங்க, நான் பாத்துக்கோங்க, தகமையுடன் கூடிய விண்ணப்பதாரரின் ஜெட் புள்ளி தொடரொழுங்கு. அதாவது பேசிக்கா இப்ப உதாரணத்துக்கு இதுல நிறைய பேர் என்னன்னா, உதாரணத்துக்கு ஒரு மாணவனுக்கு சி இருக்கு, ஒரு மாணவனுக்கு ஏ இருக்குண்டா, அவங்க கேட்ட குவாலிஃபிகேஷன் சி தானண்டா, ரெண்டு பேருமே தகமை தான் நான் வச்சுக்கொள்ளுங்க. ஸோ இப்ப ரெண்டு பேரும் தகமை எங்கக்குள்ள அடுத்த அட்டம் என்ன செய்வாங்கன்னா ஜெட் ஸ்கோர் பார்ப்பாங்க. ஸோ ஜெட் ஸ்கோர்ல வந்து யார் கூட இருக்காங்களோ அவங்களுக்கு என்ன செய்வாங்க, முன்னுரிமை கிடைக்கும். ஸோ அதான் அவங்க சொல்றாங்க, ஜெட் ஸ்கோரை பேஸ் பண்ணி பார்ப்போம், தகமையை பார்ப்போம்னு சொல்லி. ஸோ அதையும் நான் வச்சுக்கொள்ளுங்க. ஒரு ஒரு சமயத்துக்கு விண்ணப்பிக்க விரும்பினா, அதாவது சமய பாடத்துக்கு விண்ணப்பிக்க அவங்க சொந்த சமயத்துக்கு மட்டும்தான் அவங்க என்ன செய்ய முடியும்னா விண்ணப்பிக்க முடியும், வேற எந்த சமயத்துக்கும் அவங்க விண்ணப்பிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல அடுத்த கட்டமா வந்து ஆரம்ப கல்வியில ஆரம்பிக்கிற பாடம் இது வந்து கிட்டத்தட்ட அப்படியோ போய் ஆஹ் பின்னுக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு பாடங்கள் தமிழ், சிங்களம், இங்கிலீஷ் எல்லாம் சேர்த்து மொத்தம் ஐம்பத்தி மூணு. ஒரே பாடம் தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் தனித்தனியாக தான் கால்குலேட் ஆகும். ஸோ அடிப்படையில் இருக்கு. ஸோ இந்த வீடியோ இதோட நான் கட் கட் பண்றேன். இதுக்கு அடுத்ததாக வேற வீடியோல வந்து என்ன செய்ய போறேன்னு சொன்னா ஆஹ் ஒவ்வொரு பாடத்துக்கும் எப்படி எப்படி செலக்ட் பண்ற, என்னென்ன குவாலிஃபிகேஷன் வேணும், ஆஹ் எப்படி எப்படி என்ன கார்டர்ல எடுக்காங்கிற டீட்டெயில்ஸ், என்ன பேசிக்கா எடுக்காங்கிறத இதான் முக்கியமான பகுதி. ஸோ இதுல நான் என்ன சொல்றேன், அப்ப ஸோ பேசிக்கான டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கேன். தொடர்ச்சியா வீடியோ பாருங்க. அடுத்த பார்ட்ல சந்திப்போம்.